வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், வெகு நாளாக குழந்தைக்காக முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடிய சில தோழிகளுக்கு இதை பற்றிய ஒரு தெளிவு வந்து இருக்கும். புதிதாக திருமணமான சில தோழிகளுக்கு இதை பற்றிய தெளிவு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். சமீபத்தில் ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்து வெளியூரில் வேலை செய்கிற, வெளிநாடு கிடையாது, வெளியூரில் வேலை செய்கிறாங்க. வீக்லி ஒன்ஸ் தான் வந்து போகிறாங்க. இந்த ஒரு 2 மாதமாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஓவுலேஷன் டேட் முடிஞ்சு அதுக்கப்புறமா வந்து நான் அவர் கூட வந்து இணைந்திருந்தேன். ஆனால் எங்களுக்கு வந்து karbam வந்து தங்கலை. ஸோ ஓவுலேஷன் டே தவிர்த்து மற்ற நாளில் நம்ம சேர்ந்தோம்னா எனக்கு வந்து கரு உண்டாகாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ எதுக்காக அந்த ஓவுலேஷன் டே அவ்வளோ ஒரு முக்கியமான நாளாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும்பொழுது நீங்கள் சேர்ந்தீங்கன்னா அந்த மாதமே கரு உண்டாகும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். குழந்தைக்காக முயற்சி செய்யக்கூடிய தோழிகள், ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போயிட்டு வர தோழிகளுக்கு நிச்சயமாக ஓவுலேஷன் டேவை பற்றியும் கருமுட்டை வெளிப்படுகின்ற அந்த ஒரு நாளை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிருக்கும். மாதத்தில் 30 நாளுமே பெண்களுக்கு இருந்தாலும் முக்கியமாக அந்த ஓவுலேஷன் ஆகிற அந்த பர்டிகுலர் டேயில் கணவன் மனைவி இணையலை அப்படின்னா நிச்சயமாக கரு உண்டாகாது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஒரு கருமுட்டை கருமுட்டை பையிலிருந்து வெளியே வந்து 24 மணி நேரம் நல்ல ஆக்டிவோடு இருக்கும். அதாவது karbam உண்டாகிறதுக்கான வாய்ப்புகளோடு அந்த கருமுட்டை வந்து இருக்கும். அந்த 24 மணி நேரத்திற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய செயல்பாடுகளை இழந்து கரு உண்டாக முடியாத ஒரு கருமுட்டையாக மாறி பலமிழந்து அது வந்து கருப்பையில் வந்து மாதவிலக்காக நமக்கு வந்து வெளியே வந்து வந்துடும். ஒரு ஆணினுடைய விந்தணுக்களுடைய தரம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா 3 நாட்கள் வரைக்குமே கருப்பையில் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கும். அதாவது ஒரு ஆணினுடைய விந்தணுக்களுடைய தரமும் நல்லா இருந்து ஒரு பெண்ணினுடைய கருப்பையினுடைய தரமும் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 3 நாட்கள் வரைக்குமே விந்தணுக்கள் கருப்பையில் நல்ல ஆக்டிவோடு இருக்கும். இதுவே வந்து அந்த பெண்ணுக்கு வந்து உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது, இல்லை uterus இல் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலோ, இல்லை ஆணுக்கு வந்து motility கம்மியாக இருக்குது, கவுண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னாலோ இதோடைய எண்ணிக்கை நாட்கள் வந்து குறையலாம். அதாவது 3 நாட்கள் வரைக்கும் விந்தணுக்கள் கருப்பையில் நல்லா துடிப்போடு இருக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இது வந்து குறையலாம். அதாவது 1 நாட்கள் தான் இருந்திருக்கலாம் அல்லது 2 நாட்கள் தான் இருந்திருக்கலாம். ஸோ எல்லாமே ப்ராப்பராக இருக்கக்கூடிய கப்புள்ஸ்க்கு வந்து 3 டேஸ் வரைக்குமே uterus இல் விந்தணுக்கள் நல்ல துடிப்போடு இருக்கும். இப்போ நீங்கள் ஓவுலேஷன் நாளில் வந்து நாங்கள் வந்து சேர்ந்து இருக்க முடியல, ஆனால் வந்து ஓவுலேஷன் டே வர்றதுக்கு ஒரு 2 or 3 days before வந்து நாங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம் அப்படின்னும் பொழுது karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஓரளவுக்கு இருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியும். ஆனால் ஓவுலேஷன் டே கழித்து தான் நாங்கள் வந்து இன்டர்கோர்ஸே இருந்துக்கிட்டோம், இணைந்தே இருந்தோம் அப்படின்னும் பொழுது karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நமக்கு வந்து விந்தணுக்கள் 3 நாட்கள் நல்ல துடிப்போடு இருக்குமே தவிர கருமுட்டையானது வெளிவந்த 24 மணி நேரத்தில் செயலிழக்கக்கூடியது.
அந்த பர்டிகுலர் டைமில் நம்ம இணைந்தோம்னா தான் நம்மளால் karbam உண்டாக முடியும். உங்களுக்கு கருமுட்டை வெளிப்படுது அப்படின்னா என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒவ்வொரு பெண்ணுக்குமே வலது பக்கம் மற்றும் இடது பக்கம் 2 கருமுட்டை பைகள் இருக்கும். ஒவ்வொரு கருமுட்டை பைகள்ல இருந்தும் ஒவ்வொரு முட்டை ஒவ்வொரு மாதமும் நமக்கு வந்து வெளிவரும். சில சமயத்தில் 2 முட்டை பைகள்லேருந்து 2 முட்டைகளும் வெளிவரும். அப்போ தான் நமக்கு ட்வின்ஸ் ஃபார்ம் ஆகும். அப்படி இல்லாட்டி ஒரு கருமுட்டையிலேயே வந்து ட்வின்ஸ் ஃபார்ம் ஆகிறதும் உண்டு. இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு பீரியடோட மிடில் சைக்கிள், அதாவது ஒரு 30 நாள்லாம் உங்களுக்கு பீரியட் ஆகும். ஒவ்வொரு முறையும் 30 நாட்களுக்கு ஒரு முறை பீரியட் ஆகுது அப்படின்னா உங்களுடைய பீரியடான ஃபஸ்ட் டேட்லேருந்து 15, 16, 14, 15, 16 இந்த 3 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு நாள் வந்து உங்களுக்கு ஓவுலேஷன் வந்து ஆகிடும். ஸோ அந்த சமயத்தில் உங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மற்ற நாட்களை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஃபீவரிஷாக, அதாவது டயர்ட்னஸ் ரொம்ப பெருசாக இருக்காது, ஃபீவர் வர மாதிரி ரொம்ப நம்மளால் சாப்பிட முடியாமல் அந்த மாதிரிலாம் இருக்காது. கொஞ்சம் உங்களோட பாடி டெம்பரேச்சர் அதிகமான மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. கொஞ்சம் லைட்டாக டயர்டாக இருக்க மாதிரி இருக்கும். ரொம்பவே முக்கியமான சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வயிற்றில், அடிவயிற்றில் வலது பக்கம் அல்லது இடது பக்கம் ரெண்டில் ஏதாச்சும் ஒரு சைடில் வந்து ரொம்ப மைல்டு ஷார்ப் பெயின் வந்து வரும். அதாவது பீரியட்ஸ் பெயின் மாதிரி ஹெவியாக இல்லாமல் ரொம்ப மைல்டு பெயின், ஆனால் ஏதாச்சும் ஒரு சைடு மட்டும் இருக்கும், வலது பக்கம் இருக்கும் அல்லது இடது பக்கம் இருக்கும். அதிகப்படியான பெண்களுக்கு இடது பக்க கருமுட்டை பையிலேருந்து தான் ஓவுலேஷன் வந்து நடக்கும். ஸோ ஒரு சைடாக உங்களுக்கு வந்து அடிவயிற்றில் வந்து லைட்டாக பெயின் இருக்குது, உங்களுடைய பீரியடோட மிடில் சைக்கிளில் இருக்கீங்கன்னா 100% உங்களுக்கு ஓவுலேஷன் ஆகிடுச்சு அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கலாம். அடுத்த சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓவுலேஷன் ஆகும் பொழுது நம்ம பாடியே ஸ்பெர்ம்ஸை எதிர்பார்த்து வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கும். அதனால் நமக்கு வஜைனலில் ஏற்படக்கூடிய அந்த ஒரு மியூக்கஸ் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கும். அதாவது ஒயிட் டிஸ்சார்ஜ் மாதிரி இருக்காது, ரொம்ப வாட்டரியாக ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும். அதாவது ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம 2 விரல்களுக்கு இடையில வச்சு நம்ம வந்து ஸ்ட்ரெச் பண்ணும்பொழுது ஒரு நூல் மாதிரி நமக்கு வந்து வரும். சிலருக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாமல் வெள்ளைப்படுதல் எப்படி இருக்குமோ அதே போல் இருக்கும். ஆனால் பிசுபிசுப்பு தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு ஓவுலேஷன் ஆனதுக்கான முக்கியமான அறிகுறி தான். அந்த நேரத்தில் நீங்கள் இணையும் பொழுது அந்த சர்விக்கல் மியூக்கஸில் sperms வந்து ஈஸியாக ஸ்விம் பண்ணி கருமுட்டையை வந்து சென்றடைந்து அப்பயே அந்த மாதிரியுமே வந்து karbam தங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் ஓவுலேஷனில் இணைக்கும் பொழுது எக்காரணத்திற்கொண்டும் வேறு எந்த லிக்விடும் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதே போல் இணைந்த பிறகு வலது பக்கமோ அல்லது இடது பக்கமோ பெண்கள் வந்து திரும்பி ஒரு 10 நிமிடத்துலேருந்து 20 நிமிடம் வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாஷ்ரூம் போகிறது இன்னும் கொஞ்சம் sperms வந்து ஈஸியாக கருமுட்டையை சென்றடைய சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதே போல் ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹெவி மீல் எடுத்துக்காதீங்க. நீங்கள் ஓவுலேஷனில் இணையிறதை வந்து விடியற் காலையில் இணைந்தீங்க அப்படின்னா karbam உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஓவுலேஷன் டைமில் மட்டுமாவது பெண்கள் வந்து ரொம்ப ஸ்பைசியான ஃபுட், ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிடுறது இன்னும் கொஞ்சம் நல்லது. நிறைய தண்ணி குடிங்க, நிறைய லிக்விட் ஃபுட் எடுத்துக்கோங்க. இதுவும் வந்து உங்களுடைய karbam உண்டாகிறதுக்கான வாய்ப்பை அதிகப்படுத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.